Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் காலியான எண்ணெய் கவரை தூக்கி போடாமல் அதை எப்படி வந்து ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். நான் என்கிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் கவர் வந்துட்டு ஒரு மூணு கவர் வந்து எடுத்திருக்கேன். எந்த சைஸில் இருந்தாலும் வந்து பரவாயில்ல, எந்த கவர் இருந்தாலும் அதை வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நம்ம வந்து என்ன ஆயில் வாங்கினாலும் சரி, அந்த ஆயில் கவர் வந்து தூக்கி போடாமல் அதை வந்து நிறைய விதங்களில் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த மீடியம் சைஸ் கவர் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிவிட்டு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தோன்னா, வீட்டில் வந்து இந்த மாதிரி கத்தியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். இந்த மாதிரி கத்தியெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாக வந்து துரு ஏறிடும். அதுக்கு வந்து நம்ம நார்மலாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெய் கவரில் வந்து எண்ணெய் எப்போவுமே வந்துட்டு அதிகமாக இருக்கும். நம்ம ஆயில் டப்பாவில் ஊற்றுனது போக மீதி எண்ணெய் வந்து கவரில் வந்து இருக்க தான் செய்யும். அந்த கவரை வந்து நம்ம தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி வந்து இரும்பு கத்தி இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நம்ம வந்து தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கத்தி வந்து துரு பிடிக்காமல் பார்க்குறதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதே கவரில் இருக்கக்கூடிய இன்னொரு பீஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அருவாமனையை வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இதுவும் வந்து இரும்பு தான் அப்படிங்கிறதுனால இதுலேயே வந்து துரு ஏறும். இந்த அருவாமனையிலே வந்துட்டு நல்லா வந்து இந்த எண்ணெய் வந்து தே படுற மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதோட மரக்கட்டை பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துலையுமே வந்து நம்ம வந்து எண்ணெய் கவரை வந்து தேய்ச்சிக்கலாம். ஏன்னா இதில் எண்ணெய் தேய்ச்சி வைக்கிறதுனால அந்த இடங்களில் வெடிப்பு வந்து வராமல் இருக்கும். நம்ம வந்து இதை வந்துட்டு ரொம்ப நாளைக்கு வந்து வெடிப்பு அந்த மாதிரி துரு ஏறாமல் வந்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து தோசைக்கல் வந்து எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். அந்த மாதிரி தோசைக்கல்லில் வந்து லாஸ்ட்டாக நம்ம தோசைலாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் எண்ணெய் வந்து தடவி வைப்போம். அந்த மாதிரி வந்து தனியாக நம்ம வந்து எண்ணெய் தடவி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆயில் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடக்கூடிய இந்த கவரில் உள்ள ஆயில் வச்சே நம்ம அந்த கவரை வச்சு தேய்ச்சி விட்டுக்கிட்டாவே போதும். அதில் வந்து எக்ஸஸ் ஆயில் வந்து நிறையவே இருக்கும். அந்த ஆயிலை வச்சு நம்ம வந்து தோசைக்கல் மேலே தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னாவே போதும். இப்போ நான் வந்து இந்த பெரிய சைஸ் கவர் எடுத்து இதை அப்படியே வந்து தோசைக்கல் மேலே வந்து தேய்ச்சி விட்டுருக்கேன். இப்படி பண்ணுறதுனால வந்து இதுவும் வந்து இரும்பு சட்டி தான் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து துரு ஏறாமலும் இருக்கும், பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்த டைம் நம்ம தோசை ஊற்றுறப்போ அதிகமாக வந்து ஆயில் ஊற்றி தோசை சுடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இருக்காது. அடுத்ததாக வந்து நம்ம வீடுகளில் இந்த மாதிரி கதவுகளோட இடுக்குகள் வந்து இருக்கும். இந்த இடங்களில் வந்து நிறைய டைம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறப்போ சவுண்டு வரும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய எண்ணெய் தான் வந்து அதில் ஊற்றுவோம். அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி நம்ம ஆயில் கவர் வச்சே அதில் வந்து தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே போதும். ஏன்னா ஆயில் கவர்லேயே வந்து நிறைய ஆயில் இருக்கிறதுனால அதை வச்சு தேய்ச்சாலே போதும். நமக்கு கதவுல வந்து எண்ணெய் ஊற்றின மாதிரி தான் வந்து இருக்கும். நம்ம கதவும் வந்துட்டு அந்த ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறப்போ சவுண்டு வராமல் இருக்கும். அடுத்ததாக நான் வந்து சின்ன சைஸ் இந்த தேங்காய் எண்ணெய் கவர் வந்து எடுத்திருக்கேன். இந்த கவர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கவர் வந்து ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஓப்பனாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இந்த மாதிரி ஓப்பனாக வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டில் வந்து நம்ம ஜன்னல் கம்பியெல்லாம் இருக்கும். ஜன்னல் கம்பியிலலாம் வந்துட்டு அதே மாதிரி தான் சீக்கிரமாக வந்து துரு ஏறிடும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கவர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்கள்கிட்ட என்ன ஆயில் கவர் இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் கவர் வந்து எடுத்திருக்கேன். இந்த கவரை இந்த மாதிரி வச்சு அந்த கம்பியில் வந்து தேய்ச்சி விடலாம். நம்ம வந்து பெயிண்ட் அடிச்சிருந்தாலுமே நிறைய தூசி அடையும், பார்க்குறதுக்கு வந்து அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி நம்ம காலியாகி தூக்கி போடக்கூடிய ஆயில் கவர் வச்சு தேய்ச்சி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து பாலிஷ் பண்ண மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.